Praise the Lord. இந்த புதிய நாளிலே உங்களோடு கூட இணைந்து நேரடி ஒளிபரப்புக்குள்ளாய் கடந்து வரும்படியான நேரத்தை தந்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது நான் கொஞ்ச நேரம் அவருடைய சமூகத்தில் வீற்றிருந்து அவரை ஆராதித்து ஒரு சிறிய மெசேஜை கேட்டுட்டு நாம் இந்த நாளை கடந்து செல்லலாம் என்று நான் இயேசு நாமத்தினாலே நம்புகிறேன். ஒரு பாடலோடு கூட நாம் இதை ஆரா ஆராதனையை ஆரம்பித்து சுவிசேஷத்தை கேட்கும்படி தேவன் நம்முடைய செவிகளை திறந்தருளும்படியாக இந்த காலை பொழுதில் இந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலே தேவன் நமக்கு கொடுத்த அந்த அனுக்கிரகமான நாளுக்காக நான் தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் உள்ளவரே கர்த்தாவே, இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளில் நீர் கொடுத்த கிருபையான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை கூட நீர் ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தும்படியாக எங்கள் சமூகத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. நீங்கள் பொறுப்பெடுத்து காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இந்த ஓய்வு நாளை ஆசீர்வதித்தாங்க. எல்லா இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நிகழ்ச்சி பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் ஒரு பாடலோடு கூட நாம் இந்த ஆராதனை ஆரம்பிக்கலாம். அது சர்வலோகாதிபா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம், தரைக்கடல் உயர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். திரு அவதாரா நமஸ்காரம், ஜெகத்து ரட்சகனே நமஸ்காரம். தரணியில் மானுட உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியில் மானுட உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். பரிசுத்த ஆவியே நமஸ்காரம். பரம சர்க்குருவே நமஸ்காரம். அருரூபி அடியார் அகத்தினில் வாசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். அருரூபி அடியார் அகத்தினில் வாசிக்கும் அரிய சித்தே சதா நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றில் ஒன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்ரா நித்திய திரியேக நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்ரா நித்திய திரியேக நமஸ்காரம். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தை இந்த நாளிலும் நம்மை நிச்சயமாக தேற்றும் என்று இயேசுவின் நாமத்தின் பேரில் நான் விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். அவர் சொன்னபடியே அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. யோசுவா ஒன்று ஐந்தில் சொல்லப்பட்ட அது மோசேக்காக சொல்லப்பட்ட வார்த்தை மாத்திரமல்ல, இன்றைக்கும் விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் அந்த வார்த்தை சொந்தமாகிறது. எனவே இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தை கேட்கிற நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்படியாக அவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறது தான் அவர் நமக்கு கொடுத்த விலையேறப்பெற்ற விஷயம் இல்லையா? இன்றைக்கும் என்னுடைய வார்த்தை கேட்கும்படியாக தேவன் பாராட்டின கிருபை பெரியது. இன்றைக்கு ஒரு சில வசனங்களை குறித்து நாம் தியானித்து விட்டு நாம் இந்த விடத்திலிருந்து கடந்து செல்லலாம் என்று இயேசு நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். இன்னும் ஒரு பாடலை கூட நாம் பாடி நம் வசனத்துக்குள்ளாய் கடந்து செல்லலாம். அது ஒரு அழகியான பாடல் தான். இது நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஒரு வரம் கேட்கிறோம் தேவனிடத்தில். அந்த வரம் எப்படிப்பட்ட வரமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றால், வரம் தர வர வேண்டும் வாயேசுதேவா, வாடிய பயிருக்கு வான்மழை போலவே வந்தெங்கள் மருள் நீக்கி குறை நீக்க வேண்டும், வளம் பெறவே எமக்கு அருள் தர வர வேண்டும், வரம் தர வர வேண்டும். பாவபாரம் தாங்காமல் உம்மிடமே வந்தோம், பாவமெல்லாம் நீக்கி இளைப்பாறுதல் தாரும். வேதனை வறுமை தீராவியாதி தீரும், வேதனை வறுமை தீராவியாதி தீரும், சோதனையில் சாதனை செய்ய அருள் தரவாரும், வரம் தர வர வேண்டும் வாயேசுதேவாம். வாடிய பயிருக்கு வான்மழை போலவே வந்தெங்கள் மருள் நீக்கி குறை நீக்க வேண்டும், வளம் பெறவே எமக்கு அருள் தர வர வேண்டும், வரம் தர வர வேண்டும். கூடி வந்து உம்மை துதித்திடவே வந்தோம், குறையெல்லாம் இங்கு உம்மிடமே சொன்னோம். சரணடைந்தோமும் பாதமே இன்றும், சரணடைந்தோமும் பாதமே இன்றும், சகலமும் குறையின்றி வாழ வர தரவாரும், வரம் தர வர வேண்டும் வாயேசுதேவா. வாடிய பயிருக்கு வான்மழை போலவே வந்தெங்கள் மருள் நீக்கி குறை நீக்க வேண்டும். வளம் பெறவே எமக்கு அருள் தர வர வேண்டும், வரம் தர வர வேண்டும். வேதத்தின் பொருளை விளக்கிட வாரும், தியானிக்கும் வேளையில் உம்மை வெளிப்படுத்தும். உமது செய்திக்கு கீழ்ப்படிய பலன் தாரும், உமது செய்திக்கு கீழ்ப்படிய பலன் தாரும். உமது ஆசீரை எமக்களித்திடவாரும், வரம் தர வர வேண்டும் வாயேசுதேவா. வாடிய பயிருக்கு வான்மழை போலவே வந்தெங்கள் மருள் நீக்கி குறை நீக்க வேண்டும். வளம் பெறவே எமக்கு அருள் தர வர வேண்டும், வரம் தர வர வேண்டும். இந்த நாளிலும் நாம் தியானிக்கிற வேத வசனம் அது சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஒன்றாம் அதிகாரத்தில் எல்லாருக்கும் ஒரு விசேஷித்த ஒரு அதிகாரம்தான். அதில் முதலாவது அதிகாரத்தில் நாம் பார்த்தோம்னா ஒரு ஆசீர்வாதமான ஒரு வசனங்கள் நிறைந்த ஒரு பகுதி. அதில் சொல்லப்பட்டபடி, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைக்கும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிறோமா? அவரை குறித்து நாம் தியானிக்கிறோமா? அந்த வசனத்தை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்கிறோமா என்பது மிக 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 அவசியமாக இருக்கிறது அல்லவா? எனவே கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வேதத்தை தியானிக்க வேண்டும். இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களே ஆசீர்வாதத்துக்குள்ளே கடந்து செல்ல முடியும் என்று இந்த வசனம் சொல்கிறது. அவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இள மரத்தை போல் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் ஒரு மரத்தை ஒரு வறண்ட இடத்துல வைக்கிறதுக்கும் நல்ல நீர்ப்பாய்ச்சல் உள்ள இடத்துல வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீர்க்காலின் ஓரமாக நடப்பட்ட ஒரு செடி எப்படி அழகாக வளர்ந்து நல்ல கனிகளை கொடுக்க முடியும்? ஏனென்றால் அங்கு நீர் பாய்ச்சல், நீர் ஓட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படி ஒரு நீர் ஓட்டத்திற்கு முன்பாக நாமும் கூட வசனம் என்ற நீர் ஓட்டத்திற்கு முன்பாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தேவனுடைய வார்த்தை அது ஒரு நாளும் நமக்கு பிரயோஜனமற்று போகாது. அது பிரயோஜனமுள்ள வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அது ஆசீர்வாதத்தை கொடுக்கிற வார்த்தைகள். எனவே தேவ பிள்ளைகள் நமக்கு இந்த நாளில் கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தையானது நிச்சயமாக பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். live வந்திருந்த வந்ததில்லை அதிகமாக, ஆனாலும் கூட இன்றைக்கு இதை நான் எடுக்கும் பொழுது ஒருவரும் இதை கேட்க வேண்டும் என்று ஒரு பிரயாசத்துடன் தான் இந்த live என்றுக்குள்ள சட்டத்துக்குள்ளே வந்தேன். கர்த்தர் இந்த நேரத்தை ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படி உங்களுக்கு பிரயோஜனத்தை உண்டு பண்ணும் என்று இயேசு நாமத்தினால் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தையின்படி இரவும் பகலும் கர்த்தர் வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவானாக இருக்கிறான். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே சத்தியத்தை அதிகமாக படித்து நம்ம அறிந்து கொண்டோமானால் அது நிச்சயமாக நம்மை விடுதலையாக்கும் என்று இயேசு நாமத்தில் விசுவாசிக்கிறேன். தேவன் இந்த வார்த்தை கொண்டு உங்களை பலப்படுத்தினாலே ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை கூட ஆசீர்வதித்து எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கிற விஷயங்க. இந்த வசனம் நிச்சயமாக எல்லாரும் வளர்த்து நடத்தணும், பிரயோஜனத்தை உண்டு பண்ணணும். சுவாமி கிருபை விளங்க பண்ணுங்க தகப்பனே. உங்கள் கருத்துக்களாக கொடுக்க தொடர்ந்து பலப்படுத்தி கட்டுங்க எல்லாத்தையும் கேட்கிறேன் சார். எல்லாரும் இயேசுவின் நாமத்தில் வேண்டும் சொல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நன்றி. கொஞ்ச நேரம் உங்களுடைய உங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு வசனத்தை குறித்து தியானித்து என்பதாக ஒரு அழகான ஒரு பாடலை பாடி தேவனை துதித்தோம். இந்த வசனம் கூட நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று இயேசு நாமத்தினால் நான் விசுவாசிக்கிறேன். ஒருவருக்கும் வார்த்தை வந்து போய் சேரலைன்னா அது பிரயோஜனமாக இருக்காது. அந்த வார்த்தை சேரும்போது அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அதன் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கும்போது தான் அதன் மேலுள்ள பற்றுதல் நிமித்தமாக நமக்கு ஒரு கிருபை நம்மை சார்ந்திருக்கிறது. என்னுடைய வசனம் நம்மை ஆசீர்வதிக்கிறது. வேதம் சொல்கிறபடி சங்கீதம் நூற்றி முப்பத்தெட்டு ரெண்டிலே சொல்லப்பட்டபடி வார்த்தையை பகல சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் வார்த்தை தேவன் மகிமைப்படுத்துகிறார். அதனால் வார்த்தை நமக்குள்ளாக கிரியை செய்யும், வார்த்தை நம்மை ஆசீர்வதிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. வார்த்தையை கொண்டு நீங்கள் ஆசீர்வாதமாக விளங்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை பலப்படுத்துவாராக. Thank you. Amen.